ஒன்று நடக்க பத்தல தங்கச்சிக்கு ஓடுறதுன்னா ஓட்டம். இன்ன வரைக்கும் நான் உடம்பு சரியில்லாத கடந்தப்ப ஏன் தலையை வலிக்குது, காலை வலிக்குது, கையை வலிக்குது, போய் பக்கத்தில் இருக்கிற மெடிக்கலுக்கு போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வான்னு சொன்னேன். என்ன ஏதுன்னு திரும்பி பார்த்துருப்பியா? தங்கச்சிக்கு ஒண்ணுன்னு ஓட்ட பந்தயத்தில் ஓடுறியோ ஓட்ட பந்தயம். என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ தெரியல சுத்தமாக. இந்த வீட்டில் என்ன பார்த்தா மட்டும் உங்களுக்கெல்லாம் எப்படி தான் இருக்குமோ? ஆ ஊனா அம்மா கேள்வி கேட்டு நல்லா காரி துப்புறாளுவோ உன் அக்கா தங்கச்சிவோ. ஆனாலும் ஒண்ணுன்னா இப்படி ஓடுறீங்களே. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக, நீங்கள் பண்ணுறதெல்லாம் கரெக்டாக. இன்னும் எனக்கு என்னதான் வருதுன்னு தெரியல, அப்படி வருது ஆத்திரம். இன்னும் ஒழுங்கான அக்கா தங்கச்சியை வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களெல்லாம் கையாலேயே பிடிக்க முடியாதுங்க.
ஏட்டி பஞ்சவர்ணம், ஏதோ என் கூட பிறந்த பொறப்புக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு ரத்த நாடி துடிக்காதாட்டி. என்னமோ போயிட்டேன். ஓடுனா என்ன, உடியாந்தா என்ன, ஏதோ ஒன்று ஆகுது. என் தங்கச்சிக்கு தாண்டி ஆகுது. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட பந்த பாசம் இல்லை, குடும்பன்ற பாசமே இல்லட்டி உனக்கு கொஞ்சம் கூட. அவளுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுன்ற பரபரப்புல தானே நான் ஓடி வந்தேன். அதுக்கு என்னமோ இவ கதை எடுக்கிறாளே. ஏட்டி கொஞ்சமாவது புரிஞ்சுக்கட்டி. நான் இவ்வளோ பாசமா இருந்து அவ என் மேல பாசத்துல இல்லை. என்னத்த சொல்றது, நான் பேச வந்த நேரத்துல தான் அவங்க ரெண்டு பேரும் சோடி சேர்றாங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? ஏதோ சண்டெல்லாம் சரியாகி அப்போதான் சரியாயிருக்க மாட்டுக்கு. அதுக்கு அவ அந்த பிள்ளை வந்து ஒரு வார்த்தை, நீ எதுவும் சொல்லாதனா வாயை மூடிக்கிட்டு இரு, நல்லா இருக்க குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தாதன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுச்சான். அதுக்கு என்னமோ இம்மா கடுப்பாகி காலையிலேருந்து என்னை கரிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கேட்டி. ஏட்டி என்னதான் என்ன பண்ண சொல்ற? நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லடி பஞ்சவர்ணம். நான் உன்னை எந்த அளவுக்கு பெருமையா தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன்னு தெரியுமா உனக்கு? நீ அப்படியே என்னை தூக்கி போட வச்சுப்புட்ட பாத்துக்க. செத்த கம்முன்னு இருட்டி தலையை வலிக்குது, காலையில இருந்து கவாங்கவான்னு கத்திக்கிட்டே கிடக்குற.
ஏங்க என்னமோ நான் தான் கேட்குறேன். இன்ன வரைக்கும் என் புள்ளிகளுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யலை. ஆனால் என் அம்மாவை நகை எடுத்து கொடுத்தான்னு அந்த நகையால் போய் வீட்டில் என்ன பெருமை காட்டி அவள் மாமியாரும் நாத்தனாரும் போட்டு ஒத்த ஒத்தன்னு உதச்சி கொண்டு வந்து பஞ்சாயத்தில் நிற்க வச்சுக்கிறாங்களே, அவளுக்கு என்ன சின்ன வாயா? என்னமோ அவள் என்னமோ நல்ல விளாட்டம் அவளுக்கிட்ட அவளை பற்றி நியாயம் பேசுறீங்களே என்கிட்ட நியாயம். இந்த நியாயத்தெல்லாம் என்கிட்ட கொண்டு வராதீங்க சொல்லிவிட்டேன் நான். செவனோன்னு கம்முன்னு இருக்கதா இருந்தால் இருங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்க சொல்லிவிட்டேன். என்னை வெறி ஏற்றிட்டு கிடக்காதீங்க. இன்னும் ஒழுங்கான தங்கச்சி வந்து அவங்களெல்லாம் கையாலே பிடிக்க முடியாது பண்றக்க.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது டி பஞ்சவர்ணம். நான் செவுனோன்னு உக்காந்துருக்கிறேன், என்னை சீண்டி பார்க்குற. என்கிட்ட அடி வாங்கி வருஷம் ஒன்றாவது இல்லை, அதான் உனக்கு உடம்பெல்லாம் அரிக்க மாட்டுக்கு அடிக்க சொல்லி. இருக்கட்டும் இருக்கட்டும். இன்னைக்கு நீ இதுக்கு மேலே எதுவும் பேசி பாரு, அதுக்கப்புறம் தான் தெரியும் நான் யாருன்னு.
அடிப்பாராமல அடிப்பு அடிக்கிறது. இன்னும் ஒழுங்கான அப்பா அம்மா, ஒழுங்கான அக்கா தங்கச்சி, ஒழுங்கான அண்ணன் தம்பி இருந்துட்டா இவரை கையால பிடிக்க முடியாது. நான் என்னமோ வந்து நல்ல அடிமை மாரி மாட்டிக்கிட்டல, என்ன அடிக்க வேண்டித்தான். யார் யார் என்னென்ன கேள்வி கேட்டாலும் வாங்கிக்கிட்டு வாங்கி தொடச்சிக்கிட்டு நான் மட்டும் பேசினா என்கிட்ட எகுறது என்னமோ எனக்கு நான் யாரும் இல்லாத ஆனா நானு என்னை அடிச்சா யாரும் கேட்க வரமாட்டாங்களோ? ஓ அந்த நான் என்ன மரம் இருக்க மாட்டேங்குது இவருக்கு. என்னை எப்போ அடிச்சு கொலை பண்ணலாம், என்ன சாவடிக்கலாம்னு இருக்கிறாரு போல இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த குடும்பத்துல நான் ஒரு மாடு மாரி, உழவு மாடு இருக்குல்ல, உழவு மாடு எப்ப பார்த்தாலும் உழவு பண்ணிக்கிட்டே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி நான் இந்த வீட்டுக்கு உழைச்சி போட மட்டும்தான் வந்திருக்கிறேன். சரி, ஏங்கடா தாங்கண்ணா, யாராவது எதுவும் பேசி விட்டாங்கன்னா என்ன போட்டு அடிக்கிறது, கோவத்தெல்லாம் ஏங்கடா காட்டுறது பண்றதுக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும். எது நான் பேசுறதுக்கு இல்லை. இனிமே என் மூஞ்சிலே நீங்க முழிக்காதீங்க. நான் எங்கேயாவது கிளம்பி போறேன், உங்க தொல்லையெல்லாம் தொலைச்சு விட்டு.
ஏட்டி பஞ்சவர்ணம், ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்டி. இதை ஒரு காரணமா வச்சுக்கிட்டு இவ கிளம்புறா பாரு. இன்னைக்கு சனிக்கிழமை, ஏதோ ஆபீஸ் லீவு, நல்ல சுருக்குன்னு சமைச்சு கொடுப்பான்னு பார்த்தா நேத்தி நடந்ததை மனசுல வச்சுக்கிட்டு இன்ன வரைக்கும் இவ என்னை போட்டு டார்ச்சர் பண்றாள. இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? ஏட்டி நான் என்ன சொல்லிப்புட்டேன்னு இப்போ கோச்சிக்கிட்டு கிளம்புற? உனக்கு என்னத்தை தான் சொல்றதுன்னு எனக்கு தெரியலட்டி. ஏட்டி நான் உனக்கு ஒன்றும் சொல்லலை, வாட்டி. இரு, நான் போய் மார்க்கெட்டுக்கு போய் மீன் கறி எதுவும் வாங்கிட்டு வர, நல்ல சமட்டி சாப்பிடுவோம். நல்ல சாப்பாடு சாப்பிட்டு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேலே ஆகுது பத்துக்க. எனக்கு பைத்தியமே பிடிக்குது டி. ஏட்டி என்னடி பண்ற நீனு? நான் என்னடி ஒன்று கூட சொல்ல வேணான்ற. நேற்று நடந்ததை வச்சு நீ தானடி என்னை கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த. நான் சொல்ல வந்தா மட்டும் என்னைய இப்படி திட்டிப்புட்டு எப்படி கோச்சிக்கிட்டு போறா பாரு. எட்டி தெரியாம சொல்லிட்டேன் வாட்டி. பஞ்சவர்ணம் சொல்றத கேளுமா. என்னமோ நான் பாசத்துல ஓடிட்டேன், அது தப்பு தான். என்னமோ இந்த மாலினிக்கு தான் நம்ம மேல பாசமே கிடையாது, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், மறந்துட்டேன் பார்த்துக்க. நீ எதுவும் மனசுல வச்சுக்காத, வாமா செத்த.
எனக்கு என்ன கேள்வி கேட்டுட்டு நான் அடிப்பாரம்ல அடிக்கிறது. இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் நான் உட்காரவே மாட்டேன் பார்த்துக்குங்க. இப்போ கூட என்ன சோறாக்கி போட்டா கூப்பிடுறாரு. இவர் வீட்டு வேலைக்காரி பார்த்துக்க நான். ஏற்கனவே ரெண்டு புள்ள பெத்து போட்டாச்சு. அதுக்கு வேலை செஞ்சு ஊழியம் செஞ்சு வந்து உங்களுக்கெல்லாம் ஊழியம் செஞ்சு வந்து என் உடம்பு தேஞ்சு போச்சு. உடம்புனா என்ன ஒல்லிய சிக்குன்னு சின்ன பொண்ணு மாரி வந்தேன். இப்போ பூதாகரமா போயிட்டு என்ன பாக்குறவெல்லாம் குண்டி குண்டின்றாளுங்க, தொம்ப தொம்பன்றாளுங்க. நான் என்னத்த சொல்லுவேன்? இனிமே நான் வந்து உனக்கு சோறாக்கி போட மாட்டேன், ஒன்றும் போட மாட்டேன் பார்த்துக்க. நான் இப்பவே கிளம்புறேன், எங்கேயாச்சும் போய் தொலைகிறேன்.
அட கொடுமையே. நான் என்னத்த சொல்லி புட்டேன்னு இதை ஒரு காரணம் காட்டி கோச்சிக்கிட்டு போறாள. போறவ என்ன நைட்டுக்கு வரமாட்டாளா? அப்படி அவங்க அப்பா அத்தா வீட்டுக்கா போறா? என்ன மாதிரி திட்டம் போட்டு கதை பேசுறதுக்கு எஸ்கேப் ஆயிட்டா. இப்போ நான் என்னத்தை சொல்றது? எங்க அம்மா கிட்ட கேட்டாலும் எங்க அம்மா என்ன நல்லா அடிக்கும் போல் இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஐயோ ஐயோ, ஏண்டா என்னடா சொல்லிவிட்ட? உன் மாவன் பொண்டாட்டிக்காரி என்னமோ அழுதுகிட்ட ஓடுறாளா அவன் இருக்கிற வெயிட்டுக்கு. அல்ல பாதி பேர் சிரிக்கிறாளோ பார்த்துக்க தெருவில். என்ன நடந்தது? செட்ட நேரம் வெளியில் உட்கார விடுறீங்களா என்னைய? ஒரு நியாயம் பேச விட மாட்டேங்கிறீங்க. என்னடா உனக்கும் அவளுக்கும் சண்டை? ஏண்டா என்னடா நீ ஒரு இருக்கட்டும் இந்த லீவில் 2 நாளைக்கு வீட்டில் இருக்கிறேன்னா கொஞ்சம் சட்டம் போடாத இருந்துக்கலாமே. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ எனக்கு தெரியலப்போ.
எங்க அம்மாவை எப்படியாவது இன்னைக்கு நம்ம கோவமா இருக்கிற மாதிரி நடிச்சு சமைக்க வச்சு சாப்பிட்ற வேண்டியதுதான்.
ஏம்மா, உனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒரே கைப்பக்குவமா சொல்லு பார்ப்போம். என்ன நடந்துக்கிட்டா தெரியுமா அவ? அவளுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்களே நீங்க, நல்லாவே இல்லை பார்த்துக்குங்க கொஞ்சம் கூட. அவ என்ன தெரியுமா சொன்னா, உங்க அம்மாவை விட நான் எம்மா அருமையா சமைக்கிறேன், உங்க அம்மாவுக்கு என்னத்தை தெரியும்? உங்க அம்மாவுக்கு ஒன்று கூட தெரியாது. நானாவது வந்து புதுசு புதுசாக சமைக்கிறேன், அம்மா தேனாமிர்த மாதிரி இருக்குது, நல்லா தின்னு தின்னு நீங்கள் என்னால் தானே குண்டாவுனீங்க. போய் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு உக்காருங்க, உங்களுக்குலாம் ஒன்றும் தெரியாது. நான் சமைச்சாதான் இந்த வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொல்கிறாம்மா அவ. எனக்கு எப்படிம்மா மனசு கேட்கும்? நீங்கள் தானம்மா என்னை சின்ன வயசுலேருந்து எனக்கு எல்லா சாப்பாடும் கொடுத்து இப்படி குண்டாக்கி வச்சிருக்கிறீங்க. அவ வந்து அவன் பேரில் பெருமை காட்டிக்கிறாம்மா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது. நீங்கள் சமைச்சு இன்னைக்கு காட்டணும் பார்த்துக்குங்க. அதைத்தான் சொல்லும்போது, ஓஹோ அப்போ என்னைய வந்து சமைக்கலன்னு சொல்கிறீங்களா, நான் இனிமேல் இங்கே சமைக்க மாட்டேன்னா எங்கேயாவது போகிறேன்னு கிளம்பி போயிட்டாமா அவ. அதுக்கு தான் உங்ககிட்ட நான் சொல்லலான்னு வந்தால் நீங்கள் என்னமோ அவளுக்கு பறிஞ்சு பேசுறீங்களே. எங்கே நல்லதுக்கே காலம் இல்லை, போங்க.
கரெக்டாக தான் சொல்லிக்கிறான் என் மாமன். கிறுக்கச்சி எடுபட்ட செருக்கி எப்படி பேசியிருக்கா பாரு. என் கையால் அவ சோறே தின்னுல சமைச்சி என்ன மாதிரி சொல்லி என் மாவனை கைக்குள்ளே போட்டுக்க பாட்டுருக்குறாள. என் மாவன் உஷார் இல்லை, யார் புள்ள அவன், என் பிள்ளையாச்சே, இப்போ எனக்கு தானே சப்போர்ட் பண்ணுவான். இருக்கட்டும் இருக்கட்டும், இன்றைக்கி நம்மளுக்கு என்ன தான் வழி வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு நல்ல சாப்பாடு நல்ல எல்லாம் செஞ்சு வச்சு சாப்பிட வச்சாதான் இவன் அடங்குவான். என் மவனும் அப்போ தான் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நம்ம பின்னாடியே என்னென்ன சொல்கிறோமோ கேட்டுக்கிட்டு தெரியுவான். இருக்கட்டும் இருக்கட்டும். ஆமாண்டா மவனா, நீ சொல்கிறது தான் கரெக்டு. அவன் எப்போ வந்தவாவ? அறிவு கட்ட முட்டாளு என்ன சொல்லியிருக்கிறா பாரு. ஏண்டா உன் அக்கா தங்கச்சிலேருந்து உன் அண்ணன் தம்பிலேருந்து எல்லாத்துக்கும் நான் சோறு போட்டு வளர்க்காமலே இப்படி இப்படி இருக்கிறாளவோ குண்டு பூசணிக்கா மாரி காட்டி. இவன் எப்படி சொல்லியிருக்கிறா பாருடா. இருக்கட்டும் இருக்கட்டும், நீ போய் கடைக்கு போய் என்ன நான் உனக்கு பிடிக்கிற எல்லாம் வாங்கிட்டு வாடாப்பா. தம்பி போய் வாங்கிட்டு வா, எவ்வளோ நாளும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் நல்லா சமைச்சு வைக்கிறேன் பாட்டுக்க.
பரவாயில்லையே, இந்த ஐடியா நல்லா தான் வேலை செய்யுது. இப்போதான் எனக்கு புரியுது. அம்மா கிட்ட அம்மாவை புகழ்ந்து பேசுகிறதும் பொண்டாட்டிக்கிட்ட பொண்டாட்டியை புகழ்ந்து பேசுகிறதும் தான் கணவனோட நல்ல மந்திரம்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டான். நல்ல வேளை யார் எப்படி போனால் நமக்கு என்ன, நமக்கு நல்ல சோறு கிடைக்குது. சரிம்மா எம்மா, நான் போய் ஒரு கிலோவுக்கு ஆட்டுக்கறி, ஒரு 2 கிலோ 3 மீன், எறா நண்டுன்னு எல்லாம் வாங்கிட்டு வரேன் பார்த்துக்குங்க. நீங்கள் இன்னைக்கு எல்லாத்தையும் நல்லா சமைச்சு சும்மா டாப்பாக வச்சுருக்கணும். நல்லா சாப்பிட்டு நம்ம இருப்போம். அவள் வருவாள்ல வெளில போனவ, வந்து வாசனை பிடிச்சிக்கிட்டு நேராக சமையல் கட்டில் போய் நிற்கும் போது நம்ம கையும் களவுமா பிடிச்சிடணும். நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நாக்கு ஊறி ஊறிக்கிட்டு சாப்பிடுவ பத்தியா, அப்போ கண்டுபிடிச்சிடணுமா நம்ம.
எப்படி என் ஐடியா?
ஆமாண்டா ஆமாண்டா. இப்போ என்ன நான் பேச்சு பேசிட்டு போயிருக்கிறாளோ என்னைய. நீ பாதி கடையில் தான் சொல்கிற. சரி இருக்கட்டும், நீ போய் வாங்கிக்கிட்டு வா. இன்னைக்கு நல்ல தடபுடலாம் என் கையால் நான் சமைச்சு போடுறோம். அவள் வந்து திருட்டுத்தனமாக நக்கி நக்கி திம்பா பட்டியா, அப்போ இருக்க அவளை கையும் களவுமா நம்ம பிடிச்சிடுறோம். சரியா? போடா மவனை போ, சீக்கிரம் போ. நான் போய் இந்த கிச்சனில் என்னென்ன பண்ணி வச்சுக்கிறாளோ தெரியல, அதெல்லாம் ஒழுங்குபடுத்தி சோறு ஆக்கிற முதல்ல. நீ வரட்டுக்குள்ளே சோறு ஆக்கி விட்டோம்னா ஒரு ஒரு குழம்பா வைக்கலாம், ஒரு ஒரு வறுவலை செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும் மாட்டுக்கு.
சரிம்மா, நான் போயிட்டு வரேன்.
ஓஹோ, அப்படி திட்டம் போடுறீங்களா? போடுங்க போடுங்க. இன்னைக்கு நல்ல வேளை அத்தனையும் யார் சமைக்கிறது? ரெண்டு ஆள் இருந்தாலும் சமைக்கவே முடியாத இவரு சொன்ன லிஸ்ட்டுக்கு நல்ல வேளை நான் கோவப்பட்டு கோச்சிக்கிட்டு போற மாதிரி கிளம்பி போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்ததுல ஒரு உண்மை தெரிஞ்சுது. இப்போ நம்ம நிம்மதியாக போய் உட்காந்து சுள்ளி கூடயும் ஜெயா கூடயும் கதை அடிக்கலாம். நம்ம கிளம்புவோம். இந்த கிளவி உட்காந்துக்கிட்டு சமைச்சு தான் வைக்கட்டுமே. நம்ம தோட்டத்து வழியா வந்து கிச்சன்ல உட்காந்து எல்லாத்தையும் வேட்டையாடிட்டு போயிட வேண்டியதுதான்.
ஆண்டி சொல்லி என்ன வாரி இருக்கும்? அக்கா அம்மா அவசரமாக மதிய நேரத்தில் அக்காவுக்கு வேலை இல்லையா? மணி 12ஆவது, இன்னைக்கு வர சனிக்கிழமைய. சமைக்க கிமைக்க சொல்லுவாங்களா உங்கள் வீட்டில்? என்னடி இன்னைக்கு அதிசயமாக இன்னைக்கு சீக்கிரமாகவே வந்துருங்க டி, நம்ம சாயங்காலம் வரைக்கும் நல்லா ஜாலியாக கதை பேசிவிட்டு போவோம் அப்படின்னு வர சொல்லி போனை போட்டு கூப்பிட்டுருக்குதே, என்னவா இருக்கும் டி சொல்லி? எனக்கு ஒன்றுமே விளங்கலையே டி. எது முக்கியமான விஷயம் சொல்ல போகுதாட்டுக்குடி. நானும் ஆவலோட தான் உக்காந்து கிடக்கிறேன்.
ஆமாட்டி, எனக்கும் அதாண்டி நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். அதனால தான் கீழே காலுக்கு பாவவே இல்லை பார்த்துக்க. நான் எம்ம நேரமாக யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன விஷயமா இருக்கும்? ஒருவேளை டயானாவை பழி வாங்குற விஷயமா, இல்லை வீட்டில் எதுவும் அவங்க வீட்டில் பிரச்சனையா என்னென்னு ஒன்றுமே தெரியலையே. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை பார்த்துக்க. இந்த அக்கா ஃபோன் பண்ண நேரம் தான் என் மாமியாக்காரி மட்டன் பிரியாணி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சரி, அதில் அறக்க பறக்க ஒரு 2-3 கரண்டியை போட்டு நல்லா கறியும் ஜோரமாக போட்டு அட்டி அடின்னு அடித்து கடாச்சி விட்டு விட்டா போதும்டா சாமின்னு எடுத்துக்கிட்டு விடாந்தா போயிட்டேனே. ஏட்டி என்னவா இருக்கும்? எனக்கு மண்டையை பிச்சுக்குது டீ.
இது எப்படி வந்தீங்க? சொல்றதுக்குள்ள இம்மா சீக்கிரத்துல வந்திருக்கீங்களே டி. ஏட்டி இவ வார்த்தை பாரு, நிலப்படி கணக்குல ஏட்டி வாட்டு வாரம் போய் உக்காந்தா என்னடி வழியை மறைச்சிட்டு நிக்கிறா பாரு. ஏட்டி சாப்பிட்டீங்களா இல்லையா அவங்க உங்க வீட்டுல? என்னடி சீக்கிரமா வர சொன்னா நீங்களும் வந்து ஜாலியா உட்காந்துக்கிறீங்க. நீங்களா காலைல என்ன உங்க வீட்டுலலாம் 5 பேரு 4 பேரா சொல்லு பாப்போம். என்ன 3 பேர் உங்க வீட்டுல, உங்க வீட்டுல 4 பேரு. இவங்களுக்கு சமைச்சா போதும்னு நீங்க காலையில சமைச்ச கூட மதியம் வச்சுக்குவீங்க. ஏன் பொழப்பா அப்படி சொல்லு பாப்போம். சரி சரி, என்னடி எப்போ வந்தீங்க?
வர்றது லேட்டு, இதில் வியாக்கியானத்தை பார்த்தியாடி சயா? ஏக்கா எம்ம நேரமாக சீக்கிரமாக வர சொன்னிய. நீ என்னதான் நினச்சிக்கிட்டு பேசுகிற? சொல்லு பார்ப்போம். எம்ம சீக்கிரமாக வர சொல்லி அறக்க பறக்க நாங்கள் சோத்தை தின்னதும் தின்னாத்தும் கிளம்பி வந்து புட்டு உக்காந்து கிடக்குறோம். நீயும் வருவ வருவ என்ன விஷயமா இருக்கும் என்னவா இருக்கும்னு மண்டை பிச்சுக்குது தெரியுமா? என்ன விஷயம் சொல்லு ஃபஸ்ட்டு.
ஏட்டி 100 இருந்தாலும் நான் உட்கார வேணாம், அது கட்டிலும் கேட்கறா பாரு டிச்சாயா.
ஆமாம் ஆமாம், என்கிட்ட தான் நீ சொல்லு முதல்ல. எனக்கே எங்கள் மண்டை வெடிச்சிரும் இருக்கு. முதல்ல வந்து உக்காந்து சொல்லுக்கா கதையை.
ஆனா அது ஒன்றும் இல்லட்டி, நேற்று எங்கள் வீட்டில் செம்ம கூத்து பார்த்துக்க. என்னன்னா என் சின்ன நாத்தனா இருக்கிறாள், அதான் மாலினி மாடு. அது மாடு இல்லை மாடு மாடு. எனக்கு எம்மா கேள்வி கேட்டா, எம்மா கல்யாணத்துக்கு முன்னாடி என்னென்ன சித்திரவதை படுத்தினான்னு உங்களுக்கு தெரியுமில்லட்டி. அவத்தான் வந்தாளே 30 பவுன் வாங்கிக்கிட்டு போனாலோ வரும் 3 மாடு வலும் சேர்ந்து நமக்கு கடைசியில் ஒரு நகையை வாங்குறதுக்கு துப்பு இல்லை.
ஆமாம், என்ன ஆச்சு அவளுக்கு? ஆனால் அவளை சரியான வில்லிக்கா. ஒரு 2 நாத்தனா இருக்கிறாளோ பேர், அவ்வளோ கூட அப்படி கிடையாது. இந்த மூணாவதா இருக்கா பாத்தியா, அவள் சரியான மூதேவி பத்துக்க. ஐயையா, அவளெல்லாம் ஒரு இதுலேயே வச்சுக்க முடியாது லிஸ்ட்லேயே. சொல்லு என்ன நடந்துச்சு?
ஆனால் அதை ஏண்டி கேட்குற? நேத்தி இவ என்ன பண்ணியிருக்கிறா, இந்த செருக்கி என் மவக்காரி வாங்கி கொடுத்தால அந்த 30 பவுன் நகை, அதை எடுத்துக்கிட்டு போய் இவ வீட்டில் ஆட்டம் போட்டிருக்கிற ஆட்டம். எங்கள் ஆத்தா வீட்டில் எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க, என்ன பொண்ணு பாதியில் இருக்குது, எங்கள் அண்ணன் பொண்ணு வாங்கி கொடுத்தா 30 30 பவுனு. உங்களுக்கு போக்க இடம் இல்லை, வர இடம் இல்லை, உட்காந்து சாப்பிட ஒரு இடம் கிடையாது, சொந்தம் கிடையாது, ஒன்று கிடையாதுன்னு இவ இஷ்டத்துக்கு வாரி வளைச்சு கழுவிட்டு காட்டி அவள் மாமியாரை அந்த நேரம் பார்த்து அவள் நாத்தனக்காரி எதுவுமே பார்க்கலாம்னு வந்திருக்கிறா. அவள் பார்த்துப்புட்டு அவள் பெரியாத்தாலும் அந்த நேரம் பார்த்து வந்துவிட்டாப்புல இருக்கு. 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாலினியை போட்டு வெளுத்து வாங்கியிருக்காள். ஒட்டி போட்டு என்ன அடி என்ன அடி இல்லை, அவ்வளவு அடி மயக்கடிச்சு போய் கடந்து. பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் பக்கத்து ஏரியாவில் நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருந்தாங்க பாரு. போன போட்டு சொன்ன வேகத்துக்கு மொட்டச்சி நானும் அழகி எங்கள் வீட்டு கிழவன் இந்த சூழி மாடு எல்லாரும் சேர்ந்து கிளம்பி ஓடி போய் பார்த்தா பஞ்சாயத்தை கூட்டி போட்டாங்கட்டி. எனக்கு வந்துச்சு பாரு ஒரே அதிர்ச்சி, எங்கே சொல்றணும்னு ஆயிடுச்சுட்டி எனக்கு. எங்கே இவ்வளோ இழுத்துட்டு வந்து எங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு நம்மளாலலாம் மாரடிக்க முடியாதுச்சி. நம்மளாம் நினச்ச நேரத்துக்கு வரோம், உட்காந்து பேசுகிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். அந்த சந்தோஷத்துக்கு உழ வச்சு விட பத்துக்காதவ என்ன பண்ணிவிட்டா, இது பஞ்சாயத்தை கூட்டி அவளை அறுத்து விடணும், அவளை வந்து ரத்து வெட்டணும்னு சொல்லி அவள் வீட்டில் உள்ளவங்க சொல்லி சொல்லி மாப்பிள்ளையெல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க அவங்க பக்கம். இவ என்னென்னமோ லாப் பாயிண்ட் பேசுறாட்டி. நான் சொல்கிறேன் அப்பயும், ஏட்டி நீ எதுவும் இது பண்ணாத மாலினி, அப்படிலாம் பேசாத, பெரியவங்கன்னு ஒரு மரியாதை கொடு, நீ இப்படிலாம் நடந்துக்காத, பண்ணது தப்புன்னு மன்னிப்பு கேளுன்றான். இந்த பாரு உன் வேலையை பாரு, உனக்கு இவ்வளவுதான் மரியாதை, வந்தையா செவனு நின்று வேடிக்கை பற்றே போய்கிட்டே நீ எல்லாம் எனக்கு அறிவுரை சொல்லாத நடி. எனக்கு வந்தது அப்படி அப்படி மண்டையில் நங்கு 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 கொட்டி அவளை போட்டு சாத்தணும்னு என்ன பண்ணி தொலைகிறது. அன்னிக்காரியா போயிட்டேனே, உடனே அன்னி குடும்பன்ற வாழ்வோ இந்த உலகத்தில். சரின்னு ஒரு வாரமாக நின்று அப்புறம் அந்த பையன் இருக்கான், நல்ல பையன் அவன், இவளெல்லாம் விடக்கூடாது, இவளை வந்து நம்ம ரெண்டு போட்டு அப்புறம் ரெண்டு ஆம்பளை புள்ள வச்சுக்கிறோம், அதனால நம்ம இவளை வச்சுக்கிட்டு தான் வாழ்ந்தாகணும்னு கூட்டுக்கிட்டு போட்டாங்க. ஏன் புருஷனை கேட்கலையா? ஏன் புருஷன் என்ன பண்ணாரு, இந்த மொட்டைச்சி போன் போட்டு வர சொன்னாங்க. வந்த வேகத்துல உடியாருடி உடியாறாரு உடியாறாரு அந்த மாதிரி உடியாறாருடி. என்னமோ ஐயோ என் தங்கச்சி கண்ணாச்சு, ஐயோ என் தங்கச்சி கண்ணாச்சுன்னா எப்படி வரும் கோவம். ஏட்டி சாயா சொல்லி நீங்களே சொல்லுங்கடி.
ஆமாம் ஆமாம், எடுபட்ட பயலுவோ கூட பிறந்த அக்கா தங்கச்சி என்ன ஒரே வழியாக தான் ஓவரா சீனு போட்டு தொலைகிறானுவோம். என்னத்தை சொல்கிறது, நல்ல வேலை எனக்கு நாத்தனாக்காரி இல்லைனாலும் ஏன் சின்ன மாமியா பொண்ணு ஓவர் சீனு காட்டுக்கு கிடக்கிறா தானே.
அவளால் தானே எனக்கும் என் புருஷனுக்கும் பெரிய தகராறே போச்சு. ஏக்கா இந்த நாத்தனாக்காரி இருக்கிறது பெரிய இம்சையாக இருக்குக்கா நமக்கு. எப்போ பாரு எல்லாத்துலேயும் அவ்வளோதான்க்கா நமக்கு பிரச்சனையே பண்ணுறாளுவோ.
அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், நேத்தி நல்லா இழுத்து விட்ட மாட்டேன் எங்கள் வீட்டுக்காரர். இன்னைக்கு எப்படியாவது நம்ம வந்து இவ்வளோ கூட சேர்ந்து இன்னைக்கு ஜாலியாக இருக்கணும்ட்டு ஒரு திட்டம் போட்டேன்டி. போட்டு ஆளில் உட்காந்துட்டு என் புருஷனை ஓடுறிய ஓட்ட பந்தயத்தில் என்னமோ தங்கச்சி கண்டோன்னே ஒரே வழியா தலைகீழா நிக்கிறிய கிக்கிறியன்னு கேள்வி கேட்டு கோச்சிக்கிட்டு வந்த மாதிரி வெளில வந்துவிட்டான். இந்த ஆளுக்கு இன்னைக்கு நான் சனிக்கிழமைல நல்லா வாய்க்கு உணவா சமைக்க சொல்லுவார்ல என்னைய. நான் என்ன எனக்கு சமைக்க நான் தான் கோச்சிட்டு வந்துட்டேன். அதை வச்சு இந்த இவர் வந்து அவங்க அம்மாவுக்கு குரு கொடுத்து அவன் ஆத்தா கறி எல்லாம் செஞ்சுக்கிட்டு காட்டி நண்டு மீன் எறா கறின்னுட்டு இதான் சாமியை மட்டும் நமக்கு நான் இங்கே கிளம்பி வந்துவிட்டு மத்துக்க. இப்போ எனக்கு இப்போ ஒரு திட்டம், எப்படி பார்த்தாலும் 2:30 மணிக்கெல்லாம் சமைச்சு போடுவோம் அந்த மொட்டச்சி. நாம மூணு பேரும் சேர்ந்து என் வீட்டு வழியா பின்னாடி போய் எல்லாம் தின்றுப்பாங்க பார்த்துக்க. பின்னாடி போய் உள்ள கிச்சன் வழியா பூந்து எல்லாத்தையும் சாப்பிட்டு நல்லா திரும்பவும் வெளில வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணிக்கு மேலே தாண்டி போகணும். என்னடி ஐடியா?
ஐ சோறாக்கா போய் திங்கலாம்க்கா வாக்கா. கரெக்டாக 2:30 மணிக்கு போய் நல்லா எல்லாத்தையும் போட்டு வழிச்சு போட்டு தின்னுட்டு வந்துடுவான். ஏலா மொட்டைச்சி சமைச்சா நல்லா இருக்குமா, என் மாமியாவும் சொல்லிக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் என்னத்துக்கு சோறு திங்கிறதுக்கு சாஸ்திரம் என்ன சங்கர சம்பிரதாயம் என்ன? ஏக்கா போவோம்.
இவன் ஒரு ஆள் சோறு கண்ட இடம் சொர்க்கண்ட மாரி சொல்லங்காட்டிலையும் நானும் வீட்டுக்கு போக தேவையில்ல. சரி வாங்க மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டே வந்துடுவோம்.